தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் Madras High Court exam உரிய முக்கியமான வினா குறிப்புகளை பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் ஸ்கூல் புக்கிலிருந்து டைரெக்டாக எடுக்கப்பட்ட சில முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். மிக உயர்ந்த மின்தடை கொண்ட பொருள் எது? இங்க இருக்கிறதுல மிக உயர்ந்த மின்தடை கொண்ட பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் பாருங்க, சிலிக்கான், போரான், நிக்ரோம், போட்டோ வோல்ட் அப்படின்னு கொடுத்துருக்கு. நண்பர்கள் விடையை கெஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் ஆன்சரை சூஸ் பண்ணுங்க. மிக உயர்ந்த மின்தடை கொண்ட பொருள் எது அப்படின்னா நிக்ரோம். நிக்ரோம் தான் மிக உயர்ந்த மின்தடை கொண்ட பொருள் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முன்னாடி நிறைய தேர்வுகளை இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. மின் சூடேற்றிகளில் அதிகமாக பயன்படுத்தக்கூடியது இந்த நிக்ரோம் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். மிக உயர்ந்த மின்தடை கொண்டனால தான் நிக்ரோமை மின் சூடேற்றிகளில் பயன்படுத்தப்படுகின்றது. மின் திறனின் எஸ்ஐ அலகு என்ன? ஆப்ஷன் பாருங்க, what, coulomb, Om, unit அப்படின்னு கொடுத்துருக்கு. மின் திறனின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னா வாட். மின் திறனின் எஸ்ஐ அலகு வாட். மின் தடையின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னா ஓம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மின் தடையின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னா ஓம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்றத விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு என்ன? மின் திறனின் எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னா what. Trans இமயமலைகள் என்பவை எவை? அது மேற்கு இமயமலையா, கிழக்கா, தெற்கா, வடக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. டிரான்ஸ் இமயமலைகள் அப்படின்றது மேற்கு இமயமலைகளை தான் டிரான்ஸ் இமயமலைகள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. டிரான்ஸ் இமயமலை அப்படின்னா மேற்கு இமயமலைகள். தௌலகிரி சிகரம் அமைந்துள்ள நாடு எது? ஆப்ஷன் பாருங்க, இந்தியா, நேபாளம், சீனா, பாகிஸ்தான். தௌலகிரி சிகரம் அமைந்துள்ள நாடு எது அப்படின்னா நேபாளம். மிக உயர்ந்த சிகரமான எவரெஸ்ட் அமைந்துள்ள நாடு எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. எவரெஸ்ட் சிகரம் அமைந்துள்ள நாடு எது? தௌலகிரி சிகரம் வந்து நேபாளம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. எவரெஸ்ட் எந்த நாடு? கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலை தொடர் எது? ஆப்ஷன் பாருங்க, இமயமலை, ஆரவல்லி, மேற்கு தொடர்ச்சி மலை, பழனி குன்றுகள். ஸோ இதோட விடை இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலை தொடர் எது அப்படின்னா ஆரவல்லி மடிப்பு மலை தொடர். ரொம்ப ரொம்ப முக்கியமான ரிப்பீட்டடான கொஸ்டின், நிறைய தேர்வுகளில் இந்த கொஸ்டின்ஸ் கேட்டுட்டாங்க. இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது அப்படின்னா ஆரவல்லி மலைத்தொடர். இமயமலை இருக்கனால கன்ஃபியூஷன் ஆயிடாதீங்க, நல்லா மைண்ட்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வணிக ரீதியில் எல்இடி தொலைக்காட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? 2009. வணிக ரீதியில் எல்இடி தொலைக்காட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 2009. 8 என்பதன் டிஜிட்டல் காட்சி துண்டுகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. 6, 8, 7, 5 அப்படின்ட்டு. இந்த டிஜிட்டல்ல 8 அப்படின்றத காட்டக்கூடிய அந்த காட்சி துண்டுகள் எத்தனை அப்படின்னா 7. இந்த டிஜிட்டல்ல 8 அப்படின்னு நம்ம போடுவோம், குச்சி குச்சியா போட்டு அதோடைய மொத்த காட்சி துண்டுகள் எத்தனை அப்படின்னா 7 அப்படின்றத குறிப்பிடுறாங்க.
எல்இடி பல்புகள் தயாரிக்க பயன்படுவது எது? இதுவும் ஒரு ரிப்பீட்டடான முக்கியமான கொஸ்டின். கேலியம் ஆக்சனைடு, கேலியம் பாஸ்பைடு இரண்டும் எதுவும் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா எல்இடி பல்புகள் தயாரிக்க பயன்படுவது கேலியம் பாஸ்பைடு, கேலியம் ஆர்சனைடு. இந்த ரெண்டுமே எல்இடி பல்புகளை தயாரிக்க பயன்படுத்தப்படுகின்றது. பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் எது? ஆப்ஷன் பாருங்க. போலன் கணவாய், கைபர் கணவாய், பாலக்காடு கணவாய், காரகோரம் கணவாய் அப்படின்னு இருக்கு. விடையை கெஸ் பண்ணுங்க. பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் எது அப்படின்னா கைபர் கணவாய். நம்ம ஸ்கூல் படிக்கும் போதே படிச்சிருப்போம், கைபர் கணவாய் வழியாக அப்படின்ட்டு. பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் எது அப்படின்னா கைபர் கணவாய். வெளி இமயமலைகள் என்பவை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பாருங்க. இமாத்ரி, இமாச்சல், சாஸ்கர், சிவாலிக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வெளி இமயமலைகள் அப்படின்னு குறிப்பிடக்கூடியது எது அப்படின்னா சிவாலிக். இந்த சிவாலிக்கை தான் வெளி இமயமலைகள் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. டார்ஜிலிங் கோடை வாழிடங்கள் அமைந்துள்ள இமயமலை பகுதி எது? இமாத்ரி, இமாச்சல், சிவாலிக், பெரிய இமயமலை. ஸோ இதோட விடை இமாச்சல். டார்ஜிலிங் கோடை வாழிடங்கள் அமைந்துள்ள இமயமலை பகுதி எது அப்படின்னா இமாச்சல். சட்லஸ் மற்றும் காளி ஆறுகள் இடையே அமைந்துள்ள இமயமலை எது? நேபாள இமயமலைகள், ஹுமாயூன் இமயமலைகள், திஸ்தா இமயமலை, பஞ்சாப் இமயமலை. ஹுமாயூன் இமயமலைகள். ஆப்ஷனை மட்டும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹுமாயூன் இமயமலைகள் வந்து சட்லஸ் மற்றும் காளி ஆறுகளுக்கு இடையே அமைந்துள்ள இமயமலை பகுதி. மேற்கு தொடர்ச்சி மலையின் வடபகுதி எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? தாராய், போலான், சாயத்ரி, கான்வான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட விடை சாயத்ரி. மேற்கு தொடர்ச்சி மலையின் வடபகுதி எவ்வாறு அழைக்கப்படுகின்றது அப்படின்னா சாயத்ரி அப்படின்னு அழைக்கப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலையின் மிக முக்கியமான ஒரு கொஸ்டின். மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து தொடர்ந்து கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. மலைகளின் இளவரசி என அழைக்கப்படுவது எது? மலைகளின் ராணி என அழைக்கப்படுவது எது? விடை உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. கன்ஃபியூஷன் ஆகாம கமெண்ட் பண்ணுங்க. மேற்கு தொடர்ச்சி மலையின் வடபகுதி எவ்வாறு அழைக்கப்படுகின்றது அப்படின்னா சாயத்ரி. இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி எது? சிலிக்கா ஏரி, கொள்ளேரி, செங்கல்பட்டு ஏரி, பூண்டி நீர்த்தேக்கம். விடை எது அப்படின்னா சிலிக்கா ஏரி. இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி எது அப்படின்னா சிலிக்கா ஏரி. அரபிக்கடலில் கலக்கும் நதியை தேர்க. ஆப்ஷன் பாருங்க. தபதி, வைகை, கங்கை, காவேரி.
அரபிக்கடலில் கலக்கும் நதி எது அப்படின்னா தபதி. அரபிக்கடலில் கலக்கும் நதி எது அப்படின்னா தபதி வந்து அரபிக்கடலில் கலக்குது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. மேற்கு கடற்கரை சமவெளியின் வடக்கு எல்லையாக அமைந்துள்ளது எது? ஆப்ஷன் பாருங்க, Rann of Kutch, Kanyakumari, Red Cliff, Dehradun அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட விடை ரான் ஆஃப் கட்ச் அப்படின்றதான் மேற்கு கடற்கரை சமவெளியின் வடக்கு எல்லை எது அப்படின்னா ரான் ஆஃப் கட்ச் அப்படின்ற பகுதி. ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு எல்லையில் அமைந்துள்ள ஏரி எது? ஆப்ஷன் பாருங்க, புலிக்காட் ஏரி, கொல்லேறு ஏரி, சிலிக்கா ஏரி, பழங்கானத்தம் ஏரி. ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு எல்லையில் அமைந்துள்ள ஏரி எது அப்படின்னா புலிக்காட் ஏரி. ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு எல்லையில் அமைந்துள்ள ஏரி எது அப்படின்னா புலிக்காட் ஏரி. சாங்போ என்பதன் பொருள் என்ன? சாங்போ என்பதன் பொருள் என்ன? கொடுமை, தூய்மை, கோரம், துயரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட விடை என்ன அப்படின்னா சாங்போ அப்படின்னா தூய்மை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சாங்போ அப்படின்னா தூய்மை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இது வந்து ஒரு தீபத் நதி அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சாங்போ அப்படின்றது தீபத் நதி. இது சாங்போ அப்படின்னா பொருள் வந்து தூய்மை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு எது? தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு எது? இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ், ரொம்ப முக்கியமான கொஸ்டின். மகாநதி, கோதாவரி, காவிரி, வைகை அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. கெஸ் பண்ணுங்க. தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு எது அப்படின்னா கோதாவரி. தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு எது அப்படின்னா கோதாவரி. தென்னிந்தியாவின் கங்கை என அழைக்கப்படுவது எது? வைகை, கிருஷ்ணா, காவேரி, கோதாவரி. எஸ், நிறைய நண்பர்கள் கெஸ் பண்ணிருப்பீங்க காவேரி அப்படின்னு சொல்லிட்டு. தென்னிந்தியாவின் கங்கை என அழைக்கப்படுவது காவேரி. ரொம்ப முக்கியமான ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ் தான் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ நண்பர்கள் தெளிவான முறையில் பார்த்து வச்சுக்கோங்க. டைரெக்டாக இதுலேருந்து கூட வினாக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த வீடியோ பயனுள்ளதா லைக் பண்ணுங்க, நண்பர்களாம் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோடன் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.